ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் alwarkurichi Maranatha சபையில் இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஜனத்துக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்காக சுருக்கமாக பதிவு செய்கிறோம். கேளுங்கள், தேவன் உங்களோடு கூட பேசுவாராக. தீத்து ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு ஆகிய வசனங்கள். சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாக இருக்கும், அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவருடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாக இருக்கும். அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியையினாலேயோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியை செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள். இந்த இடத்துல வாசிக்கிறோம், சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலம் சுத்தமா இருக்குமா. சில நேரத்துல சில சொல்லுவாங்க, இது சரியில்லையே, அது சரியில்லைம்பாங்க. காரணம், அவங்க சரியில்லை. என்ன இங்க சொல்லப்பட்டிருக்குன்னா, அவங்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமா இருக்கு என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே சுத்தமா இருக்க வேண்டும். வேதத்துல ரெண்டு விதமான சுத்தம் இருக்கிறது. ஒன்று சரீர பிரகாரமான சுத்தம், ரெண்டாவது ஆவிக்குரிய சுத்தம். இந்த சரீர பிரகாரமான சுத்தத்தை பற்றி லேவியராகமம் ஆஹ் பதினோராம் அதிகாரத்திலிருந்து பதினஞ்சாம் அதிகாரம் வரையும் வாசிக்கிறோம். அதாவது போஜனம், மிருகங்கள், ஜனங்கள் இதெல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையில சரீர சுத்தமும் தேவை, அதே போல ஆவிக்குரிய சுத்தமும் நமக்கு தேவை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனங்கள்ல இயேசு மலையிலிருந்து கீழே இறங்கி வருகிறார். அவர் ஜெபித்து விட்டு வரும்போது ஒரு குஷ்டரோகி வந்து பணிந்து கொண்டு, உமக்கு சுத்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் கூடும் என்று சொல்லி அவர் விண்ணப்பிக்கும் போதுதான் இயேசு சொல்கிறார், எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக என்று சொன்ன உடனே உடனே அவன் சுத்தமானான். ஏதோ ஒரு தவணை திட்டத்துல அவனுக்கு சுகத்தை கொடுக்கல, உடனே சுகத்தை பெறான். நம்ம ஆண்டவரால எல்லாவற்றையும் செய்ய முடியும். எப்பேற்பட்ட வியாதியை மாற்ற முடியும் என்பதற்கு இந்த குஷ்டரோகி ஒரு சான்றா இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இயேசு எந்த சுத்தத்தை சொன்னார் என்று சொன்னால், அதாவது உள்புறத்துல சுத்தமா இருக்கணும்னாரு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய இடங்கள்ல பார்க்கும்போது மாயக்காரராக வேத பாரகரையும் பரிசேயரையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதான் ஒரு பாத்திரத்தை வெளிப்புறத்தை சுத்தமாக வைக்கிறோம், ஆனால் உள்புறத்தையும் சுத்தமாக வைக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார் அல்லவா? அதே போல ஒவ்வொரு ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, ஒவ்வொரு மனுஷனுடைய உள்ளான வாழ்க்கையும் சுத்திகரிக்கப்பட வேண்டும். உட்புறத்தை பார்க்கும்போது இந்த இடத்துல சொல்லியிருக்காரு, கொள்ளை அநீதியினால நடந்திருக்கிறது. கொள்ளை என்றால் இங்கே திருடுதல் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது மாயக்காரராக வேத பாரகரை பற்றி பார்க்கும்போது அவங்களுக்கும் வேதம் தெரியும், அவங்களுக்கும் எல்லாமே தெரியும். ஆனா அவங்க உட்புறத்துல சுத்தம் இல்லாம இருக்கிறாங்க. பெயர் கெட்டு போய்விட சொல்லி வெளியே சுத்தமா இருக்காங்க, ஆனா உள்ள கெட்டு போய் கொண்டிருக்காங்க. துன்மார்க்கத்துக்கு ஏதுவான காரியத்தை செய்யறாங்க. எனவே வெளிப்பார்வையில பக்திமான்களை போல காணப்பட்டாலும் அவங்களுக்குள்ள நீதி, நேர்மை, இரக்கம் இல்லாதபடியால் உட்புறமும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு அவர்களுக்கு சொன்னார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூணு இருபத்தி ஆறுல குருடனான பரிசியரே என்று சொல்கிறார். நீங்களும் உட்புறத்தை சுத்தமா வைக்கணும்னு சொல்லி, அதாவது ரகசிய பாவம் செய்யக்கூடாது. நம்ம உட்புறத்துல சுத்தமா இரு இருக்கிறது என்பது அதை தான் குறிக்கிறது. ஆவியிலும் நம்ம சுத்தமா இருக்க வேண்டும், அசுத்தமா இருக்கக்கூடாது. குருடன் என்று சொல்லி இங்க பார்க்கும்போது அவர் மார்க்க தலைவர்களை பற்றி சொல்கிறார். குருடன் குருடனுக்கு எப்படி வழிகாட்ட முடியும்? ரெண்டு பேரும் பள்ளத்தில் விழுவார்கள் அல்லவா என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நாம் உட்புறத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இயேசு சீசர்களை பார்த்து பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல சொல்லியிருக்கிறார். ஒரு மனுஷனை எது சுத்தமாக்கும் என்று சொன்னால் யோவான் பதினஞ்சு மூணுல உபதேசம் சுத்தமாக்கும். உபதேசம் என்றால் அதிகாரப்பூர்வமான வார்த்தை, வேத வாக்கியங்கள். வேதத்துல கட்டளை இருக்கு, வாக்குத்தத்தம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதே போல உபதேசம் அப்படின்னா இப்படிதான், இதை தான் செய்யணும், இதை தான் செய்யக்கூடாது. அப்போ இதெல்லாம் நமக்கு உபதேசமா இருக்கு. உபதேசம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை சுத்திகரிக்கும். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழுல இருந்து ஒன்பது வரை பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனுடைய பாவத்தை மன்னிக்க இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் மாத்திரம்தான் விடுதலை உண்டு. அதே போல இயேசு சொல்கிறார், நான் ஒளியில் இருக்கிறது போல நீங்கள் ஒளியில் இருக்கணும், ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும் ஒளியில் நடந்தா என்று சொல்லி சொல்கிறார். நாம் ஐக்கியத்தை விரும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதே வேளையில இங்கே அவிசுவாசிகளும் அசுத்தர்களையும் பற்றி பார்க்கிறோம். அவர்களுக்கு ஒன்று சுத்தமா இராதாம். சிலரை பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லைம்பாங்க. காரணம் என்னன்னா அவங்க அப்படிப்பட்ட டைப்ல இருக்கிறாங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் ஆஹ் இருபதாம் அதிகாரத்துல இருபத்தி ஏழாம் வசனத்துல, அது மாத்திரமல்ல இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஏழு வசனங்கள்ல தோமாவை பத்தி இயேசு சொல்கிறாரு, அவிசுவாசியாராமல் விசுவாசியா இரு என்று சொல்லி. இந்த தோமா இயேசு காட்சி கொடுக்கும்போது அங்க கிடையாது, அந்த உயிர்த்தெழுந்த நாளில நடந்த சம்பவத்துல.
அவர் மறு வாரத்துல மறு ஞாயிற்றுக்கிழமை தரிசனமாகிறார். இந்த மொதல் ஞாயிற்றுக்கிழமை தரிசனமாகும் போது எல்லாரும் இந்த பத்து பேரும் இயேசுவை பார்க்காங்க. யூதாஸ் ஆல்ரெடி காட்டி கொடுத்து போயிட்டான். தோமா அந்த டைம்ல கிடையாது. பத்து பேர் இருக்காங்க. பத்து பேர் சேர்ந்து சொல்றாங்க, மேசியாவை கண்டோம், இயேசுவை கண்டோம் என்று சொல்லி தோமாக்கு சொல்லும்போது தோமா நான் பார்த்தாதான் நம்புவேன்னு சொல்லி தோமா சொல்றான். தோமா எப்பவுமே ஒரு அவிசுவாசமாக தான் இருப்பார். அந்த பத்து பேரும் ஒருத்தர் ஒருத்தர் என்ன சொன்னாங்கன்னா கட்டி எழுப்புனாங்க. நம்மளும் மற்ற விசுவாசத்தை மற்ற விசுவாசிகளை கட்டி எழுப்புறவர்களா இருக்கணும். மேசியாவை கண்டோம் என்று நம்ம சொல்லணும். இந்த தோமா கையை விட்டு பார்த்தா தான் நம்புவேன், விழாவில் விட்டு பார்த்தா தான் நம்புவேன்னு சொல்லி சொல்லும்போது இயேசு அவனை கைவிடலை. அவனுக்காக கூட அவர் மறு வாரத்துல வந்து அவனுக்கும் காமிக்கிறார். அப்போதான் சொல்றாரு, அவிசுவாசம் இல்லாமல் விசுவாசியா இருன்னு சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில நாம் விசுவாசிகளாக இருக்க வேண்டும், தேவனுக்கு விசுவாசமா இருக்க வேண்டும். அது மாத்திரமில்ல, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது தீமு ஒன்று தீமோத்தேயு ஐந்து இருபத்தி ரெண்டுல ஆஹ் உன்னை சுத்தவானாக காத்துக்கொள். நம்மளை தான் நம்ம சுத்தவானாக காத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்ம கணக்கை நம்மள்ட்ட தான் கேட்பார். எனவே ஆண்டவருக்கு பரிசுத்தமா இருப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் நாங்கள் நடக்க கிருபை பாராட்டுங்க. ஆண்டவரே, நாங்கள் உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் எல்லாவற்றிலும் சுத்தமாக இருக்க கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சுத்தமானால் மீண்டும் நாளை காலை மன்னா செய்தி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. ஆமென். Praise Lord.